வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா. இல்ல, அந்த தீபத்தை ஏத்தணும்னு உங்களை மாதிரி ஒரு மதச்சார்பின்மை மேல நம்பிக்கை உள்ளவங்க போய் கோரிக்கை வைக்கிறது வேற, இந்துத்துவ சிந்தனை உள்ளவங்க போய் கோரிக்கை வைக்கிறது வேற.
ஏங்க எவனோ ஒருத்தன் கோரிக்கை வைக்கிறான், அந்த கோரிக்கை நியாயமா இல்லையான்னு நம்ம எல்லாருமே சிந்திக்க வேண்டியதானே.
இல்ல, யாரு கோரிக்கை வைக்கிறான்னு பார்க்கணும்ல, அது முக்கியம் தானே.
அதெல்லாம் என்ன, இங்கே பாருங்க, கோரிக்கை என்ன என்பதுதான் கேள்வியை தவிர சுதந்திரம் வேண்டும் என்று திருடன் சொன்னான் என்பதற்காக சுதந்திரம் வேண்டாம் என்று சொல்வது போல இருக்கிறது.
ம் ம்
நான் சொல்றது புரியுதா? திருடன் சொன்னேன் சுதந்திரம் வேணும்னு, ஆகவே சுதந்திரம் வேண்டாம், இதானே உன் வாதம்.
ம் ம் ம்
ஆனால் உங்கள் ஆங்கர்கள்ட்ட பேசி பேசி நான் ஒரு வழியாக போகிறேன்.
இல்ல, பொதுமக்கள் யாரும் அதை பெருசா கோரிக்கை வைக்கல.
பொதுமக்கள் வைக்க மாட்டார்கள்.
ஆ
பொதுமக்கள் இது இதற்கு பின்னால் திரள்வார்கள். உனக்கு சொல்கிறேன், செய்வது எப்போ இந்த பாரு, காங்கிரஸ்காரன் தான் சுதந்திரத்துக்கு போராடுவேன்.
ம் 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 அப்படி யாரும் திரண்ட ஆ
பொதுமக்கள் ஆதரவாக இல்லாமல் காங்கிரஸ்காரன் சுதந்திரம் வாங்கி விட்டானா, அவன் இங்கே முஸ்லீம் லீக் முஸ்லீமுக்காக கட்சி வைத்திருக்கேன், இவன் இந்துக்கள் லீக்கு இந்துக்களுக்காக கட்சி வைத்திருக்கேன்.
ம் ம்
அவன் தான் போய் பேசுவான்.
ம்
அவன் பேசினா அதில் உள்ள நியாயங்கள் நம்ம பாவ காஷ்மீரை உடைக்கிறான், நம்ம நியாயம் என்றால் ஏற்றுக்கொண்டோம், அது வேறு.
ம் ம்
ஆனால் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு உரியதில்லை என்றால் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
இல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை யாரும் இங்க சொல்லவே இல்லை.
தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் மறுக்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். நேற்று வரையிலும் இல்லை, முந்தா நாள் இருந்தது, மூவாயிரம் ஆண்டுகளாக இருந்தது.
இல்ல, காலங்காலமா ஏத்துற தீபத்துல அவங்க ஏத்ததான் செஞ்சிருக்காங்க.
மலைதோறும்
அந்த அது
அட என்னையா நேற்று ஏற்ற ஏற்ற எந்த மலையில் ஏற்றினா என்னையா, முருகனுக்குரிய மலையில் மூவாயிரம் இடத்துல ஏற்றட்டும், அந்த பிள்ளையார் கோயிலையும் ஏற்றட்டும்.
ம் ம்
இதெல்லாம் ஒரு பேச்சா? ஏன் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவேன்? இன்னும் பழமை அந்த அங்கே ஏற்றினா உனக்கு என்ன குடிமொழி போச்சு, உன் உன் குடி முழுக போது உன் குடி முழுக வேண்டும்.
ம் ம்
அந்த முருகனுக்கெல்லாம் ஒரு நியாய அநியாயம் பார்த்து அவன் எப்போ செயல்படுவான்னு எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்க.
ம்
ஏன்னா அவன் அவன் கடவுள், அவனுக்கு தெரியும் எந்த இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறது. எனக்கு ஒவ்வொரு சமயங்களில் முருகன் படுத்து தூங்கிட்டான் போல இருக்குன்னு தோணும். என்ன இதெல்லாம் பேசாத, மூவாயிரம் இடத்துல ஏற்றவன் தீபம், அதெல்லாம் வேறு வே வேறு விஷயம்.
ம் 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 ம்
ஒரு இடத்துல தான் ஒருத்தவனு நீ நேற்று இருந்ததுனால நான் தான் சொல்லிட்டேன், குலதெய்வ வழிபாடு இருபத்தைந்து ஆண்டுகளாக விட்டு போனால் என்ன குலதெய்வ வழிபாடை தொடரக்கூடாதுன்னு இருக்கிறதா?
ம் இல்ல, அப்படின்னா கூட அப்போ இஸ்லாமிய தரப்புல பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஒரு சுமூகமான முடிவு வந்ததுக்கு அப்புறம் பண்றது எப்படி?
ஏங்க சண்டையே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன சுமூக தீர்வு? அவன் வாங்க சொல்கிறதுக்கு நான் சண்டை அடிச்சுக்கிறது இல்லை, ஏன் ஜீவன் ஏற்றுறதுக்கு அவன் சண்டை அடிக்கக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதா?
ம் ம்
அப்படித்தான் இருக்குது நாடு, அப்படித்தான் எழுநூறு ஆண்டுகளாக இருக்குது.
ம் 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 ம்
இது சும்மா இல்லாத சண்டைக்கு கூட்டி வச்சு சமாதானம் பேசணுங்கிற நீ, அதெல்லாம் பேச்சு இல்லை.
ம் ம் ம்
இங்கே வரு, இந்த நாடு எழுநூறு ஆண்டுகளாக அவர்கள் அமைதியாக நம் பக்கத்தில் வாழ்கிறார்கள். என்ன சச்சரவு வந்துச்சு?
ம் ம்
ஒன்றும் கிடையாது.
நீ இதை ஏற்றக்கூடாது என்று சொன்னால் என்னை போன்றவர்களை ஏற்ற வேண்டும் என்று சொல்கிறோம்.
ம். ம்.
நாம் சொல்வது புரியுதா? எனக்கு நேற்று வரல இதை பற்றி சிந்தனை இல்லை.
ம்.
நீ ஏற்றக்கூடாது என்று சொன்ன பிறகு நான் ஊரடங்கு உத்தரவு, ஏன்னா இவன் என்ன ஊரடங்கு உத்தரவு போடுறது, இவன் என்ன பெரிய, இவனுக்கு என்ன ராமரை செருப்பால் அடித்தவங்களுக்கு முருகனை பற்றி இவனுக்கு என்ன கவலை இருக்குது என்று சொல்லி நாம் அதில் ஏற்ற வேண்டும் என்று சொல்கிறோம்.
ம்.
அதனால் எனக்கு இந்த நீதியரசர் மேலே ஒரு பெரிய மதிப்பு வந்து விட்டது.
ம்.
இப்படியெல்லாம் நீதியரசர்கள் இருக்கிறார்களே இன்னும்,
ஆனா அவர் தீர்ப்பு மேல பலரும் விமர்சனம் வைக்கிறாங்க.
அதை வைக்க வேண்டியதான்.
அவர் அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ அதிகாரத்தை பண்ணுறாரு. இவனுக்கு ஒரு உண்மை, முருகனுக்கு உரிய மலை என்று சொன்னால் அதிகார துஷ்பிரயோகம்.
இல்ல சி
அது அது வேற ஆளுகளுக்குள்ள மலை என்று சொன்னால் அது வந்து
தொழிற்படை பாதுகாப்பு வீரர்கள்
ஏங்க அவனுக்கு கேடு செய்வாங்கிறக்கா அனுப்புனா அதுக்கு மேலே ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டு அவர்களை ஏற்ற விடாமல் செய்துட்டான். அப்புறம் அவர் அந்த யோசனையோடு செய்திருக்கிறார் என்று தானே சொல்ல வேண்டும்.
ம்.
அதாவது இந்த உலகத்தில் காந்தியை கொல்றதுக்கும் ஒருத்தன் இருந்தான் இருந்தான்ல, அது மாதிரி தான் எல்லாம் ஆளுக்கு ஒன்றும் பேசுவாங்க. நம்ம இதில் நமக்கு எது சரி என்று படுகிறதோ அது என்ன இதில் தப்பு, உனக்கு என்ன?
ம்.
அங்கே மலையில் தீபம் ஏற்றியதனால் எந்த அப்துல் ரஹ்மானுக்கு கேடு வந்தது?
கேடு வந்துடக்கூடாதுன்ட்டு ஒரு ப்ரெடிக்ஷன்.
கேடு என்ன வந்துடக்கூடாதுன்னு என்ன வரும்? எழுநூறு ஆண்டுகளாக வராதது என்ன புதிதாக வரும்?
ம். ம். இல்ல பாபர் மசூதியில இப்படிதான் நாங்க வந்து ஒரு
பாபர் மசூதியை சொல்லாத, இங்கே சிக்கந்தர் மலை இருக்குது, சிக்கந்தர் சமாதி இருக்குது, அதுக்கு என்ன கேடு வந்தது? ஆயிரத்தி ஆ எழுநூறு ஆண்டுகளாக என்ன கேடு வந்தது? ஆயிரத்தி முந்நூறில் ஏற்பட்டது அந்த சமாதி. அமைதியாகத்தான் இருக்கிறார்கள் மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் அமைதியானவர்கள். இல்லாததை சொல்லி கெடுப்பது ஸ்டாலின் போன்றவர்களே தவிர,
இல்ல ஹெச் ராஜா சமீபத்துல பேசும்போது சிக்கந்தர் தர்காவை அங்கேருந்து இடம் மாற்றணும்.
இந்த ஸ்டாலின் எப்படியோ அது மாதிரி ஹெச் ராஜா விடுங்க, நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க.
ம். ம்.
ஒரு இந்த எக்ஸ்ட்ரீமில் ஒருத்தன் இருப்பான், இந்த எக்ஸ்ட்ரீமில் ஒருத்தன் இருப்பான்.
ம். ம்.
அவனாவது ஒரு பற்றின் மீது பேசுகிறான், இவன் ஒன்றும் இல்லாத பொய்யின் மீது பேசுகிறான்.
ம்.
படித்தவர்க்கும் படுத்தவர்க்கும் பொய்யே சொன்னார்னு கண்ணதாசன் இல்லாதவன் உன் ஊரடங்கு பிறப்பிச்சிருக்கேன், உனக்காக தான் உனக்காக தான் எட்டு மணிக்கு ஓட்டு போட்டுறீல்ல, வாக்காளர் பட்டியலிருந்து உன் பேர் பூரா நீக்கி விடுவார்கள், முஸ்லீம் சமூகமே இல்லாமல் செய்து விடுவார்கள், உனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது?
ம். ம்.
அதுக்காகத்தான் வாக்காளர் பதிவு வருகிறது என்று சொன்னவர் தானே இவர். இப்பொழுது என்ன, எந்த வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கிறார்? எந்த முஸ்லீமுக்கு ஆபத்து வந்தது?
ம். ம். ம்.
அந்த மலை மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது, எந்த முஸ்லீமுக்கு ஆபத்து வந்தது? இதெல்லாம் இல்லாததெல்லாம் சொல்லி அந்த மக்களை இப்படியே தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி பேரளவு மக்களுக்கு எதிராக அவர்களை கொண்டு போய் நிறுத்தினால் அது அவர்களுக்கு நல்லதில்லை.
ம். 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 ம்.
இதை இந்த ஸ்டாலின் போன்றவர்கள் செய்கிறார்கள்.
இல்ல அப்படி போ
நான் இப்பொழுது சொல்வது போலரைசேஷனுக்கு இவர்கள் வழிவகுக்கிறார்கள். நீ வேறு, இவர்களெல்லாம் உனக்கு எதிரானவர்கள், நான் தான் உனக்கு பாதுகாப்பு என்று சொல்வதின் மூலம் அவர்களுடைய மனதிலேயே இந்த கருத்தை ஏற்படுத்தி பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக தங்களை தனிமைப்படுத்தி இத்தகைய காரியங்கள் நடந்தால் அந்த சமூகத்துக்கு கேடாக அமையும்.
ம். ம்.
ஆகவே ஸ்டாலின் அந்த சமூகத்துக்கு நல்லது செய்கின்றவர் இல்லை, கேடு செய்கின்றவர் என்று நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
புரிகிறதா? இதுக்கு மேலே பேச்சில்லை.
புரிகிறது.
அப்புறம் சும்மா ஏத்தினியா ஏத்தலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காத.
சரி, உதயநிதி இந்த விஷயம் பத்தி பேசும்போது இது பெரியார் மண், தமிழர் மண், இந்த மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் துணை போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அவர் பெரிய இங்கர்சாலுக்கு பின்னாடி வந்த பேரறிஞர் இவர் கருத்து சொல்லிட்டார். சும்மா ஏதோ அந்த அவங்களுடைய இதை பேசுவார்கள். இதெல்லாம் பேச விவாதத்திற்குரிய பொருளாகவா அவர்கள் பேசுகிறார்கள்? என்ன பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெரிய பூதாகரமான ஒரு கூட்டத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறது. ஒரு நேர்மையும் இல்லாத ஒரு கூட்டத்தை. ஒரு நாடாளுவதற்கு ஐம்பது ஆண்டுகள் நாட்டில் வாய்ப்பு கிடைத்தால் அந்த கூட்டம் அடித்திருக்கிற கொள்ளையும் சுரண்டி இருக்கிற சுரண்டலும் வரம்பு மீறியது. இது பெரியார் உண்டாக்கிய கூட்டம் தான். கடவுளும் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த பயமும் தேவையில்லை என்று சொல்லி உண்டாக்கிய கூட்டம் இது.
ம், ம்.
என்னை எடுத்துக்கொண்டா போனால் நீங்கள் அடித்து வைத்திருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனீர்களா யாராவது? சும்மா இதெல்லாம் ஆகாத பேச்சு.
ம், ம். எல்
பெரியார் மண், எதுக்கு எடுத்தாலும் பெரியார் மண். என்ன பெரியார் மண், என்ன பெரியார் மண்?
ம், ம்.
பெரியார் இந்த சமூகத்திற்கு ஒரு நன்மை செய்தவரா என்றால் ஒரு தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் ஒரு கட்சி கட்டப்பட்டது. அது ஒரு முதல் முறையாக ஒரு இயக்கமாக உருமாறியது. தென்னிந்தியர்கள் என்றுதான் அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார். அவருக்கு தமிழன் என்று சொல்ல தெரியவில்லை. நீதி கட்சி தென் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நீதி கட்சி என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திராவிடர் கழகம் என்று அவர்கள் பெயர் மாற்றிய போது மொழி இன அடிப்படையில் சிந்தனை தமிழ்நாட்டில் உருவாகியது. இந்த கூட்டம் நல்ல கூட்டம் இல்லை, ஆனால் அந்த கொள்கை சரியான கொள்கை தான். அது ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதனால் தேசிய கட்சிகள் இன்றைக்கு வரையிலும் தடுமாறுகின்றன. தேசிய கட்சிகளுக்கு இது புரியவில்லை. நான் சொல்வது புரிகிறதா? நான் ரொம்ப நெ நெறியோடு அறிவு சார்ந்து பேசுகிறேன். அந்த கருத்து அவர்களுக்கு புரியவில்லை. புரியாதனால் காமராஜர் தோற்றார். காமராஜருக்கு மேலான தலைவர் உலகத்தில் கிடையாது. புரிகிறதா? அதே மாதிரி தேசிய கட்சிகள் என்று சொல்லிக் கொடுக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த பிஜேபி கட்சிகள், இவர்களுக்கெல்லாம் மொழியும் இனமும் அடிப்படையான ஒன்று என்பது புரியவில்லை. அதனால் இவர்கள் பெரிய பிரிவினை. இது பூரா திருட்டு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு உரிய கொள்கையா அது? அது கால்டுவெல் சொன்ன கொள்கை. கால்டுவெல் என்கின்ற மனிதன் தான் அண்ணா துறை அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அந்த விழிப்பை ஏற்படுத்தியவன். ஆகவே கால்டுவெல் சிலையை கொண்டு வந்து மவுண்ட் ரோடில் வைக்கணும். கால்டுவெல் பேரில் ப பல்கலைக்கழகம் கட்டணும். கலைஞர் பேரில் கட்டி என்ன கலைஞரை கண்டுபிடிச்சார்? இதை கால்டுவெல் கண்டுபிடிச்சான், கால்டுவெல் பல்கலைக்கழகம் என்று வை. ஆகவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், அதனால தான் அவர்களுக்கு புரியவில்லை. நம்ம ஆற்று நீர் பிரச்சனைகளெல்லாம் தவறு நடந்ததுக்கு என்ன காரணம் என்றால், ஒரே தேசம்தானே, ஒரு தேசத்தில் ஓடுகின்ற நதிகள் தானே என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் மொழிவழி இன உணர்வு ஓங்கி நிற்கப் போகின்ற ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தது. ஏற்கனவே வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சிப்பாய் கழகத்திற்கு முன்னாடியெல்லாம் அப்படித்தான் இருந்தது. ஆகவே இன்றைக்கு மறுபடியும் அதை நோக்கி திரும்பும். இது தேசிய கட்சிகளுக்கு புரியவில்லை. இதை பெரியார் செய்தார், நான் ஒப்புக்கொள்கிறேன். சும்மா கடவுள் இல்லை என்று சொல்லி இருக்கிறவனையெல்லாம் அயோக்கியனாக்கி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வீடேறி கொள்ளையடிக்கலை, அவ்வளோதான் இவங்க செய்யலை. மற்றபடியெல்லாம் எல்லாம் செய்கிறாங்க.
இந்த இந்த கூட்டத்தை உருவாக்குனதே பெரியார் தமிழ்நாட்டுக்கு செய்த பெரிய கேடு.
திருப்பரங்குன்றம் விஷயத்துல எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு பயங்கரமா கேள்விக்குள்ளாகுது. அவர் எப்படி?
ஏங்க எடப்பாடி நான் செக்குலரிஸ்ட், நானும் தான் சொல்கிறேன் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்றணும். என்ன எடப்பாடி சொன்னதில் என்ன தப்பு?
ம்.
உடனே நீ வந்து அமித்ஷாவுக்கு அடிமை, பூஜை செய்கிற. ஏன்னா நீ வாஜ்பாய்க்கு பூஜை செய்த காலம் உனக்கு ஞாபகம் இல்லையாக்கும். வாஜ்பாய்க்கு பூஜை செய்ய ஏன் போனேன்? என்ன பெரிய திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்தினவரா வாஜ்பாய்? அது இந்து மதம் இல்லாமல் வேறு மதத்தை பற்றி பேசினாரா? இன்னைக்கு என்னமோ திடீரென்று இந்துக்கள் என்று பேசுகிறீர்களே, ஆரிய பூமி அது இது என்று பேசுகிறாயே. அன்றைக்கு வாஜ்பாயிக்கு கால் எழுவ போனேன், அன்றைக்கு உனக்கு தெரியலையே? அதெல்லாம் கருத்து ரீதியாக சொல்கிறேன்.
ம், ம்.
ஆகவே ஜனநாயகத்தில் பல சமயங்களில் பல பல்வேறு வகையான நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டியிருக்கிறது.
ம், ம்.
எடுத்தாய், சரி போ.
இல்ல ரெண்டு
அது மாதிரி இப்பொழுது எடப்பாடிக்கு வந்திருக்கிறது. அதை விட்டு விட்டு எடப்பாடி அவர்களோடு கூட்டி சேர்ந்தால் அடிமையாகிவிட்டார், இவர் கூட்டி சேர்ந்தால் எஜமானராகிவிட்டார். அப்பொழுது எஜமா இவர் கூப்பிட்டு கருணாநிதி சொல்வார், வாஜ்பாய் கம் here என்று சொல்வார். உடனே அவர் எந்திரிச்சு ஓடிடுவார் துண்டை கட்டி.
இல்ல நாங்க கொள்கை ரீதியா வேறுபட்டு இருந்தோம், இவங்க கொள்கை ரீதியாவே சமரசம் பண்றாங்க.
அதெல்லாம் ஒரு வேறுபாடும் இல்லை, ஒரு வேறுபாடும் இல்லை. இப்பொழுதும் பெரிய காரியத்தை மோடி செய்து விட முடியாது. அரசியல் சாசனம் இருக்கிறது, மற்ற காரியங்களெல்லாம் இருக்கின்றன. அதெல்லாம் வாஜ்பாய்க்கு கீழே காலை நக்கிக்கின்னு கிடந்தீங்க நீங்கள் மந்திரி பதவிக்காக. ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையில் முரசொலி மாறனை மந்திரியாக வைத்து கொண்டு இருப்பதற்கு உங்களுக்கு வாஜ்பாய் தயவு தேவைப்பட்டது. அவருடைய பணத்தை பதித்த பிறகு அடுத்த தேர்தல் வந்தவுடன் வேகமாக வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வேற அணிக்கு போனீர்கள். உங்களுடைய யோக்கியதை தெரியாது. சும்மா இதெல்லாம் பேச உதயநிதி பேசுவதெல்லாம் நிற்குமா? உதயநிதி தெற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது. ஸ்டாலினுக்கு புரிஞ்சில்ல. கருணாநிதி விவரமான ஆள், விவரமான ஆள், சூழ்ச்சியாக சொல்லுவார். அந்த சூழ்ச்சிகள் உடைபடும் என்பது வேறு. ஆனால் அவருக்கு அது தெரியும். சாதுரியம், சூழ்ச்சி, அறிவு எல்லாமே அவருக்கு இருந்தது. இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதை தவிர. இல்லை என்றால் தேவையில்லாமல் ஒரு நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கின்ற போது அது பாட்டுக்கு மலையில் இந்த பாருங்க, அந்த உத்தரவை அந்த அலுவலர் நிறைவேற்றியிருந்தால் அந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். இது கவனத்திற்கே வந்திருக்காது. ஓ, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் உட்காந்துன்னு தீபம் ஏறி இருப்பான் நினைக்கிறதே இல்லை. அங்கே போனால் நினைப்போமே தவிர என்ன, எங்கள் எங்கள் வீட்டு ஆட்சி இருக்கிற போது இந்த வீடு பூரா விளக்கேற்றி வைப்பார். வீடு பூரா ஒரு நூறு மண் சட்டி வாங்கி வந்திருப்பார், மண் கிண்ணம் நூறு விளக்கு ஏற்றுவார்.
ம், ம். ம், ம், ம்.
வீடு பூரா அழகாக இருக்கும். அதுக்கு உட்காந்துக்குன்னு ரெண்டு நாளாக வேலை செஞ்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் தயாரித்து இதெல்லாம் செய்வாங்க. இது நம்முடைய பழக்கம். இப்போ நான் அதுக்கெல்லாம் போகிறதில்ல. நான் என்னுடைய வாழ்க்கை முறை வேறு என்று வைத்துக்கொள்ளும். ஆனாலும் அது திருப்பரங்குன்றம் முருகனுடைய மலை. ஆகவே இது பரிபாடலில் குறிப்பிடப்பட்ட மலை. முருகன் தொல்காப்பியன் குறிப்பிட்ட கடவுள். ஆகவே அவனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று இவ்வளவு தைரியமாக தீர்ப்பு சொல்ல ஒரு நீதிபதி கிடைத்தது என்பது பாராட்டத்தக்கது. நான் அந்த நீதியரசரை பாராட்டுகிறேன்.
அமைச்சர் ரகுபதி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜட்ஜ்மெண்ட்ல வந்து
அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவேன், அந்த வழக்கு என்னன்னு சொல்லுவேன். ஒன்றும் மொட்டத்தாதன் குட்டையில் விழுந்தான்ங்கிற மாதிரி சொல்கிறேன். அது எதுக்காக நடந்த வழக்கு, என்ன மூல வழக்கு, அதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லப்பட்டது என்று சொல். ரெண்டாவது, பழைய தீர்ப்புகளை மாற்றி அமைப்பது தான். கேசவானந்த பாரதி தீர்ப்பு பின்னால் வந்து மாற்றப்பட்டது தெரியுமா உனக்கு?
ம், ம்.
சொத்துடைமை இந்த நாட்டில் அடிப்படை உரிமை ஆகுமா என்று கேள்வி எழுந்தது. சொத்துடைமை, உனக்கு ஒரு வீடு இருக்குன்னா உன் வீடு உனக்குரியது தானா, இல்லை அரசு பறித்து கொள்ளலாமா? அப்புறம் கேசவானந்தி பாரதி வழக்கில் ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டது. பின்னால் வந்த பிறகு அந்த தீர்ப்பு மாற்றப்பட்டது. எல்லாமே அரசியல் சாசனத்துக்கு எத்தனை எத்தனை நீதிபதிகள் மா ஒரு நீதிபதியை ரெண்டு நீதிபதி மறுப்பார்கள், ரெண்டு நீதிபதி ஐந்து நீதிபதி மறுப்பார்கள், ஐந்து நீதிபதி பத்து நீதி பதினோரு நீதிபதி மறுப்பார்கள். பாபர் மசூதியை போல முஸ்லீமையும் உள்ளடக்கிய பெஞ்சு பாபர் மசூதியை இடித்தது சரி என்று தீர்ப்பு சொன்ன தெரியுமா உனக்கு? பாபர் மசூதியை இடித்தது சரி என்று தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள் பெஞ்சில் ஒரு ஒரு முஸ்லீம் இருந்தார்.
இல்ல, இடித்தது சரின்னு யாரும் சொல்லல, இடித்தது குற்றம் தான், ஆனா அங்க கோயில் கட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான் சார் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இடித்ததை கிரைம் தான் சொல்லியிருந்தாங்க.
நீ படிச்சியாத? அப்புறம் இங்கே பாரு, இங்கே பாரு ராமர். அப்புறம் இடித்தது தப்பு என்றால் தண்டிக்க வேண்டியதுதானே?
அதை தண்டிக்க தன் அதுதான் அந்த தீர்ப்புல உள்ள முரண்னு விமர்சனம் பண்ணாங்க. இடித்தது குற்றம் தாங்கிறது தான் ஃபைனல் வெர்டிக்ட் சார், ஆனா கோயில் கட்டிக்கலாம் அப்படிங்கிறது இல்ல எனக்கு அது
இல்லைப்பா, இல்லை இல்லை, நீ படிக்கலை அந்த தீர்ப்பை. இடித்தது தப்பென்றால் தண்டிக்க வேண்டும். ஏனென்றால் அப்புறம் நான் உன் வீட்டை இடிப்பேன்.
இல்ல. இப்போ இப்போ எல்கே அத்வானிலாம் இடிச்ச கிரைம்ல தான் அவர் வந்து அக்யூஸ்டா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அக்யூட்டேட்டட் ஆயிட்டாரு. பட் ஆனா அது குற்றம் நிரூபிக்கப்படாமல் அவர் விடுதலை ஆனார்.
எப்படி ஆனாரு? அப்படிதான் ஆகும்.
அதாவது இடிக்கப்ப இடிக்கப்பட்டது குற்றம் தான் சார்.
இந்த நாட்டில் எந்த குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது? எந்த அரசியல்வாதியின் மீது உள்ள குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது?
ஓகே சார், ஆனா அதுக்காக அந்த
துரைமுருகன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்ட வழக்கை அவருடைய ஆட்சி காலத்தில் கழுவி கொண்டு விட்டார். பிறகு இப்பொழுது மீண்டும் வழக்கு நடக்கிறது. இவர் இருக்க மாட்டார். முப்பது ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு வரும்.
ம் ம்
இதெல்லாம் பேச வேண்டாம். பேசுவதற்கே ஒன்று, நீ சும்மா ஏதாவது பேசுவதற்காக பேசுகிறாய். ஏன்னால் பேச்சு வளர்ந்து கொண்டே போகிறது.
இல்ல பேச
நான் சொல்லுகிறேன், முருகனுடைய மலை, அதுக்கு அதுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். மலையெல்லாம் முருகனுடையவை தான். ஆகவே அதுக்கு தீபம் ஏற்றுவது நியாயம். இதை அறிந்து சொல்வதற்கு ஒரு நீதியரசர் தேவைப்பட்டது. அதை புரிந்து கொள்ளாத முட்டாள்தனமான அரசு இதை ஒரு பகுதி மக்களை தன் கையில் எடுத்துக்கொள்வதற்காக பெரும்பகுதி மக்களை அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுகிறது. இது நல்ல போக்கில்லை.
ஓகே ஓகே எடப்பாடி நிலைப்பாடு இதுல சரிதானா?
இதுதான் என்னுடைய முடிவு.
அது மட்டும் ம் ம்
எடப்பாடி என்ன செய்தார்? திருப்பரங்குன்றத்தில் நான் நான் சொல்வது போல அவரும் சொல்லுகிறார், தீபம் ஏற்ற வேண்டும், என்ன தப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதில் என்ன, அது அது மட்டும் கொத்தடிமையாக்கம்.
ம்
ஆனால் வாஜ்பாய்க்கு நீ காலம் நக்கினது மட்டும் கணக்கில் இல்லையோ?
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து ரொம்ப விரிவா விளக்குறீங்க, ரொம்ப நன்றி சார்.